இன்னைக்கு வீடியோவில் அருமையான lunch box recipe Nellikai Sadam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விட்டமின் சி சத்து நிறைஞ்ச நெல்லிக்காயை அப்படியே சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது இல்லையா? ஜூஸ் போட்டு குடிக்கிறதும் நல்லது. நெல்லிக்காய் சாதம் செய்ய மூணு நெல்லிக்காய் வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி பெருசு பெருசாக கொஞ்சம் திருவி வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு திருவி வச்சுருக்கேன். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சமும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் பருப்புலாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கிட்டு இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். அது கூட காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். ஏதோ ஒன்று காரத்துக்கு சே சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்க்கலாம். கூட கொஞ்சம் முந்திரி சேர்த்து வறுத்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். சின்னதாக பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். கூட கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலையோ இல்லை பச்சை வேர்க்கடலையோ சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலைனா பருப்பு போடும்போது முதல்ல போட்டு வதக்கிக்கணும். வறுத்த வேர்க்கடலைனால கடைசியாக சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் கால் டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் நல்லா பொன்னிறமாக நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். எல்லாம் வறுத்ததுக்கப்புறம் திருவி வச்சிருக்கிற நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். பூ போல் திருவி வச்சிருக்கிற நெல்லிக்காயை சேர்த்து மசாலா எல்லாம் நல்லா கலக்கிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நெல்லிக்காய் கொஞ்சம் வதங்கி வர்ற அளவுக்கு வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நெல்லிக்காய் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பருப்பு நெல்லிக்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த நெல்லிக்காய் சாதம் டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்கும். நெல்லிக்காய் சாப்பிடாதவங்களுக்கு சாப்பிட வைக்கிறதுக்கு ஒரு ஐடியாவாகவும் இருக்கும். இப்போ எல்லா மசாலாவும் கலந்து நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ ரெடியாக வடித்து ஆற வச்சிருக்கிற சாதம் ஒரு பவுல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த சாதத்து கூட எல்லா மசாலாவும் நெல்லிக்காய் எல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். மிதமான தீயில வச்சு எல்லாத்தையும் நல்லா சாதத்தில் கலக்கிற மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பாருங்கள். உப்பு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் கிடைக்கிற இந்த சீசனில் இந்த மாதிரி நெல்லிக்காய் சாதம் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நெல்லிக்காய் தொக்கு, ஊறுகாய், ஜாம் இது மாதிரி எல்லாம் செஞ்சு பார்க்கலாம். நம்ம வி ஸ்கொயரில் நெல்லிக்காய் அல்வா செஞ்சுருக்கோம், நெல்லிக்காய் ஸ்வீட் செஞ்சுருக்கோம். இதெல்லாம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நெல்லிக்காய் சாதம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம vizhisquare சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.